கல்லம்பட்டி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளிக்கு 1.5 லட்சம் மதிப்பீட்டில் உணவுக்கூடம் அமைத்துக் கொடுத்த என்.ஆர். அன்பு அறக்கட்டளை. புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே கல்லம்பட்டி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் 183 மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். அவர்களுக்கு மதிய உணவு அருந்த உணவுக்கூடம் அமைத்து தர வேண்டும் என நகரப்பட்டி என்.ஆர். அன்பு அறக்கட்டளை தலைவர் நடராஜனிடம் பள்ளியின் ஆசிரியர்கள் கோரிக்கை விடுத்தனர். இதனையடுத்து என்.ஆர். அன்பு அறக்கட்டளை சார்பில் சுமார் ரூபாய் 1,20,000 மதிப்பீட்டில் புதியதாக உணவு உண்ணும் கூடம் அமைக்கப்பட்டது. இந்த புதிய உணவுக் கூடத்தை என்.ஆர். அன்பு அறக்கட்டளையின் நிறுவனர் நடராஜன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்நிகழ்விற்கு வட்டார கல்வி அலுவலர்கள் கலா, இலாஹி ஜான் தலைமை வகித்தனர். பள்ளியின் தலைமை ஆசிரியர் அருள்வளவன் முன்னிலை வகித்தார். ஆசிரியர்களின் கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்றிய என்.ஆர். அன்பு அறக்கட்டளைக்கு அவர்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர். இந்நிகழ்வில் பள்ளியின் ஆசிரியர்கள், பள்ளி மேலாண்மை குழுவினர், மாணவர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி கல்லம்பட்டி. இந்த மரத்து நிழல்ல காக்கா எச்ச போடுது. நாங்கள் வந்து மழையிலையும் வெயில்லையும் நனைஞ்சு ரொம்ப சிரமப்பட்டோம். சாப்பாட்டுக்கு ரொம்ப சிரமப்பட்டோம். காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம், கராத்தே கூட இங்கே தான் சொல்லி, இந்த செட்டில் தான் சொல்லி கொடுக்குறாங்க. அதனால எங்களுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்குது. இந்த
புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுகா பொன்னமராவதி ஊராட்சி ஒன்றியம் நடுநிலைப்பள்ளி கல்லம்பட்டியில் எங்களது பள்ளி மாணவ மாணவிகள் வெயிலிலும் மரத்தடியிலும் உட்கார்ந்து கல்வி கற்பதற்கு, உடற்பயிற்சி செய்வதற்கு, மதிய உணவு, காலை சிற்றுண்டி இதெல்லாம் வெறும் வெயிலில் உட்காந்து சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதை அறிந்த நாங்கள் எங்கள் ஊர் பொதுமக்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் பள்ளி மாணவ மாணவிகள் கோரிக்கையை ஏற்று அன்பு அறக்கட்டளை நிறுவனத்திடம் எங்களோட கோரிக்கையை வைத்தோம். அவர்கள் எங்கள் கோரிக்கையை ஏற்று 1,20,000 மதிப்பீட்டில் எங்களுக்கு இந்த செட்டு அமைத்து கொடுத்தார்கள். இதை பெற்ற மாணவ மாணவிகள் ரொம்ப மகிழ்ச்சி அடைகின்றனர். அன்பு அறக்கட்டளைக்கு மிகவும் நன்றி.